வணக்கம் வியூவர்ஸ். ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர. மகா பெரியவாளின் மகிமைகள் நாம் அறிந்ததே. பெரியவா பற்றிய பெருமையான பல செய்திகள், அனுபவங்கள் தினந்தோறும் முகநூலிலும் வாட்சாப்பிலும் படித்து தெரிந்து கொண்டிருக்கிறோம். அவற்றில் சிலவற்றை அனுபவிக்கலாம் வாருங்கள். படித்ததில் பிடித்தது பெரியவா சரணம். தாத்தா, எனக்கு சங்கர நாராயணின்னு ஏன் இவ்வளோ நீளமாக பேர் வச்ச? எல்லோருக்கும் ஸ்டைலாக ரெண்டு எழுத்துல சின்ன சின்னதாக பேர் இருக்கே. ஒரு நாள் தாத்தாவிடம் மருகினாள் பேத்தி. அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதும்மா, உனக்கு பேர் வச்சதே பெரியவா அனுகிரகத்தினால தான் என விஸ்தாரமாக கதையை சொல்ல ஆரம்பித்தார் தாத்தா. திருவாரூரிலிருந்து ஸ்ரீமடத்தின் அன்பர்கள் சிலருடன் பெரியவாளை தரிசிக்கச் சென்றிருந்தார் தாத்தா. எப்போதுமே ஸ்ரீ காமகோடி ஆச்சாரியாளை தரிசனம் பண்ணும்போது சில சம்பிரதாயங்களை பின்பற்ற வேண்டும் என்பார் தாத்தா. ஸ்ரீமடம் சம்ஸ்தானம் ராஜ சம்ஸ்தானத்துக்கும் மேல் ஆகையினால் ஸ்ரீ ஆச்சாரிய சுவாமிகளுக்கு நேர் எதிரில் நிற்கக்கூடாது, பெரியவாளிடம் நெருங்கி பேசக்கூடாது என்பார். தரிசனம் செய்ய போகும்போது அவர்களின் அருகாமையில் செல்லாது சிறிது தூரத்தில் ஒரு ஓரமாக இரண்டு கைகளையும் சிரத்தின் மேல் கூப்பிக் கொண்டுதான் நிற்பார். பெரியவாளின் திருக்கண் வீஷண்யம் பட்டவுடன் படபடவென கன்னத்தில் போட்டுக்கொண்டு நான்கு முறை சாஷ்டாங்கமாக நமஸ்கரிப்பார். பெரியவாளிடம் சட்டென்று எதையும் பேசிவிட மாட்டார். பெரியவாள் ஏதும் உத்தரவு பண்ணும் வரை அருகில் செல்லாது வாய்ப்பொத்தி காத்திருப்பார். அவர் கண்ணால் சொல்வதை கண்ணால் நாமும் புரிந்து கொள்ளணும். அபூர்வமாக சில சமயங்களில் தம் அடிமையா இருப்போருக்கு தனது ஹிருதயத்தை தொட்டு காட்டி ஆசீர்வதிப்பார்கள். அதன் சூஷ்மத்தை தெரிந்து கொள்ளணும் என்பார். பெரியவாள் தராமல் பிரசாதத்திற்கு கை நீட்டக்கூடாது. பிரசாதம் வேணுமென்று வாய்விட்டும் கேட்கக்கூடாது. எதை எப்போது நமக்கு தரணும் அவளுக்கு தெரியும் என்றே என்னிடம் சொல்லுவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஜனவரி மாதம் ஒன்னாம் தேதி ஸ்ரீமடத்தின் நண்பர்களுடன் பெரியவாளை தரிசிக்கச் சென்றார் தாத்தா. அன்பர்கள் அனைவரின் சேம லாபங்களை கேட்டுக்கொண்டு அவர்களின் அந்தரங்கமான பக்தி ஸ்ரத்தை கண்டு சந்தோஷித்து பெரியவாள் பரமானுக்கிரகம் பண்ணினார்கள். பெரியவாள் திருவுள குறிப்பின்படி அன்பர்கள் ஒவ்வொருவராக வரிசையில் வந்து பெரியவாளிடம் அனுக்கிரக பிரசாதம் பெற்றுக்கொண்டனர். தாத்தாவுக்கு மட்டும் பிரசாதம் தரவில்லை. தாத்தாவை தன் திருக்கண்களால் நோக்கி தம் ஹிருதயத்தை தொட்டு காட்டி நாராயண நாராயண என்று மட்டும் சொல்லி தலையை சற்று அசைத்து கிளம்ப உத்தரவாயிற்று. சற்று தள்ளி சிரத்தின் மேல் கரம் குவித்தபடி இருந்த தாத்தா பெரியவாளை சாஷ்டாங்கமாக நமஸ்கரித்து திரும்பினார். இவருக்கு மட்டும் ஏன் பெரியவா பிரசாதம் தரலே என்று கூட வந்தவர்களுக்கு குழப்பம். பெரியவா என்ன பண்ணினாலும் அதுல ஒரு காரணம் இருக்கும். ஆனா அதை கேட்கிற யோகியதையும் உரிமையும் சிஷ்யாளுக்கு கிடையாது என்று அவர்கள் வாயை அடைத்து விட்டார் தாத்தா. ஊருக்கு திரும்பி மோட்டார் வண்டியில் கூட வந்தவர்களை அவரவர்கள் வீட்டுக்கருகில் இறக்கி விட்டுவிட்டு சாவகாசமாக ஆத்துக்கு வந்து சேர்ந்தார். ஆத்து வாசலிலேயே தாத்தாவுக்கு நல்ல செய்தி காத்திருந்தது. பெரியவாளை தரிசித்த தினம் ஜனவரி ஒன்னாம் தேதி அன்று தாத்தாவுக்கு இங்கே திருவாரூரில் பேத்தி பிறந்திருக்கிறாள். பெரியவா சந்நிதியில் தாத்தா இருந்த நேரத்தில் பேத்தி பிறந்து விருத்தி தீட்டு வந்துவிட்டதால் தன்னை கிட்டத்தில் வரச் சொல்லி பிரசாதம் தராமல் பெரியவா நாராயண நாராயண என்றபடி தலையசைத்து குறிப்பால் அனுகிரகம் பண்ணினது தாத்தாவுக்கு புரிந்தது. அன்னிக்கு பெரியவா நாராயணா நாராயணா அனுகிரகம் பண்ணி நீ பிறந்ததுனாலதான் உனக்கு சங்கர நாராயணின்னு பேர்மா, மற்றவர் பேர் மாதிரி இது சாதாரண பேர் இல்லை என்று கதையை கூறி முடித்தார் தாத்தா. ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.